ரோஹன் கல்யாணத்துக்கு டெல்லி போயிட்டா இருக்கோம். டெல்லிக்கு போனா அம்மா அங்க டெல்லிய சுத்தி எல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஆண்டி வீட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்.
எங்களுக்கும் டெல்லிக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. அட, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என் தம்பி வீடு தானே, ஆராமா போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம். இவங்க கல்யாணத்துக்காக டெல்லிக்கு போறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் டெல்லியில இருக்க நிறைய பேரு ரோஹனோட கல்யாணத்துக்கு போறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்க எல்லாருமே டெல்லிக்கு போறாங்க. மறுநாள் ரோஹனுக்கு கோமல் கூட கல்யாணம் நடக்குது. பேரு மட்டும்தான் கோமலம், ஆனா அவ மாடர்ன் பொண்ணு, இந்த காலத்து பொண்ணவ. கல்யாணம் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேருமே ஹனிமூனுக்கு கூட போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. அப்ப கோமல் பாக்குறா, கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரங்க இன்னுமே அவங்க வீட்டுக்கு போல. ஓ, வந்துட்டியா மருமக? காஷ்மீர் போய் அப்படியே காஷ்மீர் ஆப்பிள் மாதிரியே இருக்க நீ. ஆ சரி சரி, எங்க எல்லாருக்காக ஒரு டீ போட்டு கொண்டு வா. ஆ சரி சரி, இப்பவே போட்டு கொண்டு வரேன். அம்மா மருமகளே, டீ போடுறனா எனக்கோ போட்டு கொண்டு வா. ஆ, எங்களுக்கு கூட வேணும், எங்களுக்கு ஒரு கிளாஸ் டீ கொடுத்துடுமா. ஒவ்வொருத்தரா கோமல் கிட்ட டீ செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அத்தை ஒரு பெரிய டேக்ஸா ஒண்ணு கொண்டு வந்து தராங்க. அம்மா மருமகளே, இதுல டீ பண்ணு. கோமல் டீ போட ஆரம்பிக்கிறா. அதுல டீ இலை, சக்கரை, ஏலக்கான்னு எல்லாம் போட்டு போடுறா. அதனால டீ ரொம்பவே டேஸ்டியா இருந்தது. அதுக்கப்புறம் அவ டீ எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுக்கறா. என்ன ருசியான டீ போட்டிருக்கமா கோமல் நீ, அடடடடா, செம்மையா இருந்தது. ஆமா ஆமா, டீ ரொம்பவே நல்லா போட்டிருக்கா. டீயே இவ்வளவு நல்லா போட்டிருக்கானா, அப்ப சமையல் எவ்வளவு நல்லா செய்வாளோ. அப்புறம் கோமல் கிச்சனுக்கு போய் சமையல் செய்ய ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் பின்னாடில இருந்து அவங்க அத்தை வராங்க. ஆ அத்தை, நீங்க எதுக்காக வந்தீங்க? நான் பாத்துக்கிறேன். ஆ இல்ல இல்லடா, தண்ணி குடிக்க வந்த. சரி, என்ன சமைச்சிட்டு இருக்க? மலாய் கோஃப்தா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மலாய் கோஃப்தா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. மலாய் கோஃப்தாவா? ஐயோ, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. எனக்கு ரொட்டியும் பொரியலும் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஐயோ, என் வீட்டுல இருந்திருந்தனா நான் அதுவே சமைச்சு சாப்பிட்டிருப்பேன். இப்ப வேற என்ன பண்ண முடியும்? அந்த கோஃப்தாவே எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறேன். இல்ல இல்ல அத்தை, நான் அதை எப்ப வேணாலும் செஞ்சுப்பேன், சரிங்களா? உங்களுக்காக ரொட்டியும் பொரியலும் செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு தேவையான ஃபுட்டை சமைக்க ஆர்டர் பண்ணி போயிடுறாங்க. அதுக்குள்ளவே அவங்க சித்தி உள்ள வராங்க. ஆ, என்னம்மா மட்டர் பன்னீர் பண்றியா? இல்ல இல்ல, ரொட்டியும் பொரியலும் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஒன்னும் இல்லம்மா, உங்க சித்தப்பாக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவரு இந்த ரொட்டி பொட்டி எல்லாம் வேணான்னு சொல்லுவாரு. அதான் அவருக்கு இந்த மட்டர் பன்னீர்னா ரொம்பவே பிடிக்கும். அப்படியா, பரவாயில்ல, நான் அதை செஞ்சு கொடுக்கறேனே.
அப்புறம் அவங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஷீதல் வரா. என்ன அண்ணி, என்ன பண்றீங்க? ஏதோ சமைக்கிறீங்க போல இருக்கு. அப்பாடி, இவங்களாவது எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்களே. நீங்க இந்த இஞ்சி சட்னி பண்ணீங்கன்னா கூட நல்லா இருக்கும் சாப்பிட. அப்புறம் அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கோமலுக்கு அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னும் புரியுது. எல்லாருமே டைனிங் டேபிள் மேல வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கு சாப்பாடு அவ பரிமாறின உடனேயே எல்லாரும் பட்டுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுடுறாங்க.
வா வா, ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன ஒரு அற்புதமான சாப்பாடு. இந்த சாப்பாடு சாப்பிட்டதும் எனக்கு தூக்கம் இழுக்குதே. அதனால நான் தூங்க போறேன்பா.
நானும் நாளெல்லாம் உட்கார்ந்து உட்கார்ந்து சோர்ந்து போயிட்டேன். நானும் போய் படுக்கிறேன். நானும் போய் படுக்கிறேன். என் பையனுக்கு கூட பாவம் தூக்கம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அட கடவுளே, 3 அவர் கஷ்டப்பட்டு சமைச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஒரே ரொட்டியா? இப்ப சாப்பிட எதுவுமே இல்ல. எல்லாமே சாப்பிட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில அவங்க கிச்சனுக்கு போய் பாக்குறாங்க. அங்க அவங்க சித்தி கிச்சன்ல ஏதோ தேடிக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சு, ஏதாவது வேணுமா சித்தி? அம்மா கோமல், உங்க கிச்சன்ல ஏலக்காய் இல்லையா? ஏன் அத்தை இல்ல, கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு வேணுமா? எனக்கு எதுவும் வேணாமா. நீ டீ போடும் போது அதுல ஏலக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டு டீ வச்சா நல்லா இருக்கும். அது போட்டு செஞ்சனா சுவ செமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதே மாதிரி அவங்க யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு தேவையான மாதிரி சமைச்சு கொடுக்கறா.
மருமகளே, நைட்டு சாப்பாடுக்கு ஆலு பரோட்டா சாப்பிடணும்னு தோணுது.
ஐயோ, ஏன் சாப்பிட தோணுச்சுன்னா எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க. இப்ப நம்ம மருமக செய்வா. என்னம்மா? ஆனா எனக்கு சாண்ட்விச் சாப்பிடணும்னு தோணுது. சரி பரவாயில்ல. அவ கிச்சனுக்கு போய் பிரேக்ஃபாஸ்ட ரெடி பண்ண ஆரம்பிக்கிறா. உருளைக்கிழங்க கழுவி வேகறதுக்கு வச்சிடுறா. அதுக்குள்ள அங்க ஷீதல் வரா. அண்ணி, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆலு பராத்தா. ஆலு பராத்தாவா? செமையா இருக்கும். ஆனா என்ன தெரியுமா, அத்தைக்கு பிடிக்காது. இந்த பராத்தா எல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு வலிக்கும். சோரக்காய் போட்டு பொரியல் பண்ணி ரொட்டி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப கோமல் நல்லா புரிஞ்சுக்கிறா அவங்களுக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு. அதுக்குள்ள ஒவ்வொருத்தரா அங்க வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு போறாங்க. அதனால என்னாச்சு, கோமலால அவளுக்கு பிடிச்சதை சாப்பிட முடியாம போச்சு. அவளுக்கு வேண்டியது மட்டும் இல்லாம அவங்க வீட்டாருங்க கூட என்ன வேணுமோ சாப்பிட முடியாம போச்சு. இப்ப இந்த கிச்சனே இந்த சொந்தக்காரங்க கையில தான் இருக்கு. எப்பவுமே கிச்சனுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானதை பண்ண சொல்றாங்க. ஆனா இது எல்லாத்தாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது கோமல். அம்மா, இந்த சொந்தக்காரங்களுக்கு சேவை பண்ணி பண்ணி எனக்கு போதும் ஆயிடுச்சும்மா. சொந்தக்காரங்க அந்த கடவுளுக்கு சமம் சொல்லுவாங்க. நான் உனக்கு அதுதானே சொல்லி கொடுத்திருக்கேன். அவங்கள நல்லா பாத்துக்கிறது தான் நம்ம பொறுப்பு.
அதெல்லாம் சரிதாம்மா, சரியா சொன்னீங்க. இவங்களுக்கு சேவை பண்ணி போதும் போதும்னு ஆயிடுச்சுமா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க. எனக்கு பிடிச்சதே நான் இது வரைக்கும் சாப்பிடல, அவரும் சாப்பிடல, அத்தையும் சாப்பிடல. இதுக்கு மேல இவங்களை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அவங்களுக்கு ஏத்த பதில இனிமே அவங்களுக்கு கொடுக்கறேன் பாருங்க. இதுக்கு மேல என்னால அவங்க பண்ற கொடுமைய தாங்க முடியாது. அன்னில இருந்து அவங்க சொந்தக்காரங்க என்ன சொன்னாலும் முடியாதுன்னு சொல்றதுக்கு அவ பழகிக்கிறா. என்னம்மா வந்துட்டியா கிச்சனுக்கு? அதான் மணி 6 ஆகுது, இன்னுமே டீ வரல, அதான் நீ இருக்கியா இல்லையான்னு பாத்துட்டு போலான்னு நான் இப்பவே வந்தேன் அப்படின்னு சொன்னதும் அவளும் டீ கொண்டு போறா. என்னம்மா இது டிகாஷன் கொண்டு வந்திருக்க? ஆமா அத்தை, அது என்னன்னா இது உடம்புக்கு நல்லது. தினமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டீ தானே குடிக்கிறீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த டிகாஷனை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் சாப்பாடு எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்றதுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அதுக்குள்ள அவ மலாய் கோஃப்தா செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இந்த மலாய் கோஃப்தா சாப்பிட்டா வயிறே கெட்டு போகுது. எனக்கு இந்த முள்ளங்கி பொரியலும் சாப்பிட்டாதான் பிடிக்கும். அப்படியா, யாரு வேணான்னு சொன்னாங்க, நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. என்னது, இந்த வயசுல நான் எப்படி சமைச்சு சாப்பிடுறது? உங்க மருமகளுக்கு சொல்லுங்க. ஐயோ இல்ல இல்ல அண்ணி, என்னால சமைக்க முடியாது. வேற உங்க கிச்சன்ல எனக்கு கையும் ஆடாது காலும் ஆடாது. எந்த பொருள் எங்க இருக்குன்னு எப்படி தெரியும்? அப்ப விடுங்க, மலாய் கோஃப்தா சாப்பிடுங்க அப்படின்னு கோவமா சொல்லிடுறா. அப்பத்துல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சாப்பிட தோன்றதை நீங்களே செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னதும் ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல வந்து உட்கார்ந்த அந்த சொந்தக்காரங்க அவங்க வண்டியை புடிச்சு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோட கோவமல் சந்தோஷமா இருக்கா.
இன்னைக்கு முதல் தடவையா என் வாழ்க்கையில சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. எனக்கு பிடிச்ச சாப்பாட சமைக்க போறேன். ஷாலு இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு கிச்சனுக்கு கிளம்பி போய் பார்த்தா, அத பார்த்து அவங்க மட்டும் இல்ல, மத்த யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா கிச்சன்ல எங்க பார்த்தாலும் ஸ்டவ்வே இருக்கல. அட என்ன இது, இந்த கிச்சன்ல ஸ்டவ்வே இல்ல. ஸ்டவ் இல்லாம நான் இப்போ எப்படி சமைக்கிறது? ஸ்டவ் இல்லாம இவ எப்படி சமைப்பான்னு இவங்க வேணும்னே பண்ணிருப்பாங்க. இப்ப பாருங்க நான் என்ன பண்ண போறேன்னு. ஷாலு இருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிறாங்க. அவ்வளவுதான், டயட்டிங் சாப்பாடு இப்ப பண்ணி முடிச்சாச்சு. ஆனா யார் கூட சாப்பிடுறது? எப்படியோ சப்பாத்தி செய்ய ஸ்டவ் தேவைப்படும்னு இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல. ஆனா அதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்கு. ஷாலு உடனே அங்கிருந்து வெளியே கிளம்பி மார்க்கெட்டுக்கு போய் நிறைய பிரெட்ட வாங்கிட்டு வந்துடுறாங்க. அத்த, மாமா, ஆதித்யா, சீக்கிரம் சாப்பிட வாங்க. அவங்க 3 பேரும் ஒரே ரூம்ல உட்காந்து இதை கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க மருமகளோட குரலுக்காக தான் அவங்க காத்துட்டு இருந்தாங்க. நான் என்ன கேட்டேனோ அது உங்களுக்கும் கேட்டுச்சா?
ஆ, நானும் அதான் கேட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அடுப்பே இல்லாம எப்படி சாப்பாடு இவங்க பண்ணாங்க?
அது நமக்கு வெளியே போய் பார்த்ததா கண்டிப்பா தெரியும்.
மூணு பேரும் உடனே கீழே வந்து டைனிங் டேபிள பார்க்கும்போது அங்க பச்சை காய்கறியை வச்சு செஞ்சிருந்த சலாடும் பிரெட்டும் இருந்ததை பாக்குறாங்க.
ஐயோ, என்னோட இந்த பிளான் கூட வேலை பார்க்கலையா? ஒன்றும் பரவாயில்ல. இப்படி ஆனதுனால மாமியாரும் மருமகளும் சண்டை போட மாட்டாங்க இந்த அடுப்பால. அது மட்டும் இல்லாம அடுப்பே இல்லாத பண்ண இந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா தெரியுது. அது மட்டும் இல்லாம நமக்கு ஹெல்தி கூட.
ஆனா அப்படி இந்த வீட்ல என்ன நடந்திருந்தது? ஸ்டவ்வே இல்லாம சமைக்கிற இந்த மாதிரி ஒரு நிலைமை அந்த வீட்ல எப்படி வந்தது? இனிமே எப்பவுமே அந்த கிச்சன்ல ஸ்டவ் இருக்காதா என்ன? இத பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம கதைய கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தா போதும். ஷாலு புதுசா கல்யாணமாகி அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்தப்போ ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு ஸ்டவ் அவங்க வீட்ல இருந்து கொண்டு வந்திருந்தாங்க. இங்க பாருமா, முதல்லயே வரதட்சணை வாங்க எங்களுக்கு எந்த விருப்பமும் இருக்கல. ஆனாலும் நீ ஸ்டவ்வை கொண்டு வந்திருக்க. அதனால இத கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சிடு. ஏன்னா எனக்கு வரதட்சணையா கிடைச்ச அதே ஸ்டவ்வை தான் நாம இப்ப யூஸ் பண்ண போறோம். சரிங்க அத்தை, இதுல போய் என்ன இருக்கு சொல்லுங்க. அந்த ஸ்டவ் எப்ப வரைக்கும் நல்லா இருக்கோ அது வரைக்கும் அதை யூஸ் பண்ணுவோம். ஒருவேளை அது கெட்டு போச்சுன்னா அப்ப நாம இந்த புது ஸ்டவ்வை எடுத்துக்கலாம். ஷாலு அவங்க கொண்டு வந்த ஸ்டவ்வை ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சு கிச்சன்ல ஏற்கனவே இருந்த அவங்க மாமியாரோட ஸ்டவ்ல தான் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஷாலு சமையலை முடிச்சிட்டு அதை கொண்டு வந்து டேபிள் மேல வச்சப்போ ஏற்கனவே மாமனார் மாமியார் ஆதித்யா அங்க உட்கார்ந்திருந்தாங்க. மருமகளே, உங்க அம்மா உனக்கு சரியா சமைக்க சொல்லி கொடுக்கலையா என்ன? ஏன் சமைக்க நீ இவ்ளோ நேரம் எடுத்துக்கிற? இங்க பாருங்க அத்தை, நீங்க என்ன என்ன வேணா சொல்லுங்க, ஆனா ஏன் வீட்டு ஆளுங்களை தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க. அப்புறம் சாப்பாடு அது உங்களோட இந்த பழைய ஸ்டவ்வால தான் லேட் ஆச்சு. அது எவ்ளோ ஸ்லோவா எரிஞ்சிட்டு இருந்தது தெரியுமா? இவ்ளோ ஸ்லோ மோஷன்ல யாரும் டான்ஸ் கூட ஆட மாட்டாங்க. நீ என்ன தேவையில்லாம சிரிச்சிட்டு இருக்க? நான் கொண்டு வந்த ஸ்டவ்வை குறை சொல்லிட்டு இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
அட, அதுல குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? மருமக உண்மையத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கா. உன்னோட அடுப்பு ரொம்ப பழசாயிடுச்சு. நிறைய வாட்டி அதை ரிப்பேர் பண்ணியும் ஆச்சு. அதை இப்போ ஸ்டோர் ரூம்ல வச்சிரு.
அன்னைக்கு சாயந்தரம் அவங்க மாமனார் சொல்றாரு,
மருமகளே, கொஞ்சம் டீ போட்டு குடுமா.
அட மாமா, என்ன இப்படி சொல்றீங்க? நீங்க எனக்கு ஆர்டர் போட்டா போதும். எனக்கும் டீ குடிக்கணும் போல இருக்கு. சரி, நான் மூணு பேருக்கும் டீ போட்டுடுறேன். நீங்க அத்தையையும் கூப்பிட்டுருங்க. ஷாலு கிச்சனுக்கு போய் டீ வைக்கிறதுக்காக அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ண அவங்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணவே முடியல. கொஞ்ச நேரத்திலேயே கிச்சன்ல கேஸ் ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடுது. அட, இந்த ஸ்டவ்ல இருந்து கேஸ் வேற லீக் ஆகுதே, இது ஆனும் ஆக மாட்டேங்குது. இதை எடுத்து எங்கேயாவது போட்டுடலாங்கிற அளவுக்கு கோவம் வருது. அதுக்குள்ள அவங்க மாமியார் அந்த இடத்துக்கு வராங்க. என்ன பேசிட்டு இருக்க நீ? என்னோட ஸ்டவ்வை தூக்கி நீ எங்கேயாவது போட்டுருவியா? ஜாக்கிரதையா இரு. இன்னொரு தடவை ஏதாவது என் ஸ்டவ்வை பத்தி நீ சொன்ன. இங்க பாருங்க அத்தை, இது ரொம்ப வருஷம் உழைச்சிருச்சு. இங்க பாருங்க, இந்த ஸ்டவ் ஆன் பண்ண கூட முடியல. வேணா நீங்களே பாருங்களேன், கேஸ் ஸ்மெல் வருது. அது மட்டும் இல்லாம இங்க கேஸ் வேற லீக் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டு ஷாலுவோட மாமனாரும் அந்த இடத்துக்கு வராரு.
அட, என்ன ஆச்சு? எதுக்கு ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க மாதிரி சண்டை போடுறீங்க?
இங்க பாருங்க, உங்க மருமக நாம வாங்கின ஸ்டவ பத்தி குறை சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அதை தூக்கி வீசணும்னு வேற சொல்லிட்டு இருக்கா. அட மாமா, நீங்களே பாருங்களேன், இங்க கேஸ் ஸ்மெல் வேற வருது. அதோட இந்த ஸ்டவ் ஆன் ஆக கூட இல்ல. நான் இதை எடுத்துட்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சு நான் கொண்டு வந்த ஸ்டவ்வை எடுத்துட்டு வந்துடுறேன். ஓ அப்படியா? நானும் பழசாயிட்டேன்ல இங்க. என்னாலையும் எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியலல்ல. அதனால என்னையும் கொண்டு போய் நீ ஸ்டோர் ரூம்ல வச்சிரு. அப்புறம் எங்கேயாவது புதுசா ஒரு மாமியார கொண்டு வா.
நீங்க சின்னதை பெருசாக்குறீங்க. சரி சரி, இப்போ உங்க அடுப்பை நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்.
கொஞ்ச நாளைக்கு என்னமோ அந்த ஸ்டவ் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் இதோ மறுபடியும் இந்த ஸ்டவ் ஆன் பண்ணவே முடியல. தினமும் ஒரு மணி நேரம் இதை ஆன் பண்றதுலயே போகுது. இன்னைக்கு நான் சமைக்க போறதே இல்ல. மெது மெதுவா ராத்திரி 10 மணி ஆயிடுது. அப்போ ஆதித்யா வந்து ஷாலுவ சத்தமா கூப்பிடுறாரு.
ஷாலு, ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. காலையில சீக்கிரமா ஆபீஸ் போகணும். இன்னும் சாப்பாடு பண்ணலையா?
அட, அந்த ஸ்டவ் ஆன் ஆகவே இல்லைன்னா அப்புறம் நான் எப்படி சமைக்கிறது? நீங்களே சொல்லுங்க. தினமும் ஒரு மணி நேரம் அதை ஆன் பண்றதுலயே போகுது. இங்க பாருங்க, நான் புதுசா ஒரு ஸ்டவ் வேற வாங்கிட்டு வந்து அதை ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு மரியாதையே இல்ல. இங்க பாரு, இவ்வளவு நாள் அது நல்லா தானே ஆன் ஆயிட்டு இருந்தது. எப்பல இருந்து உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்தாலோ அப்பல இருந்து இவ தினமும் என் ஸ்டவ்வை ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஒண்ணு பண்ற, அந்த ஸ்டவ்வையும் எடுத்துக்கிட்டு நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். அப்புறம் எல்லா பிரச்சனையும் தீந்துரும்ல.
அம்மா, ஒரு அடுப்பால எதுக்குமா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டே இருக்க? நாங்க என்ன உங்க அடுப்பை எடுத்துட்டு போயிட்டு வெளியவா வீச போறோம்? அதை நல்லபடியா பேக் பண்ணி ஸ்டோர் ரூம்ல வச்சிடுறோம். தினமும் நீங்க அதை தரிசனம் பண்ணலாம். ஷாலு புது ஸ்டவ்வை எடுத்துட்டு வந்திருக்கான். அதுல சீக்கிரமா சாப்பாடு ஆயிரும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அந்த ஸ்டவ்வை எடுத்துக்கிட்டு நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். அதுக்கப்புறம் உங்க புது ஸ்டவ்வை வச்சுக்கிட்டு நீங்க நிம்மதியா இருங்க.
நீங்க ரெண்டு பேருமே எப்ப பார்த்தாலும் அந்த அடுப்பை வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. உனக்கு மருமகளோட அடுப்பை கிச்சன்ல வைக்க கூடாது. மருமக பழைய அடுப்புல சாப்பாடு பண்றதுக்கு விருப்பம் இல்ல.
அத்த, மாமா, எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் அதுலயே சமைச்சுக்கிறேன், சரியா? பாத்தீங்களா, கடைசியா என்னோட ஸ்டவ் தான் ஜெயிச்சது. அதனாலதான் சொன்ன மருமகளே, மாமியார் கூட சண்டை போடாத. அப்புறம் ஷாலு அதுலயே எப்படியாவது சமைக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எத்தனை தடவை அந்த ஸ்டவ் ஆன் பண்ண முயற்சி பண்ணாலும் அந்த ஸ்டவ் ஆன் ஆக கூட இல்ல. கேஸ் அதிகமா லீக் ஆயிட்டே இருந்ததால அங்க நெருப்பு பத்திக்குது. ஷாலுவோட சாரி எரிய ஆரம்பிச்சது. அவங்க சத்தமா கத்திட்டு இருந்தாங்க. ஆதித்யா, காப்பாத்துங்க, தயவு செஞ்சு வந்து காப்பாத்துங்க. ஆதித்யா பக்கெட் முழுக்க தண்ணி எடுத்துட்டு வந்து ஷாலினி மேல ஊத்துறாரு. கொஞ்ச நேரத்துல நெருப்பு அணைஞ்சிடுது. 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா ஷாலு வீட்டுக்கு கிளம்பி வராங்க.
இப்போ உன்னோட திமிருக்கு சாந்தி கிடைச்சதா? நல்ல வேலை, சரியான நேரத்துக்கு ஆதித்யா தண்ணி ஊத்துனா. இல்லைன்னா ஷாலுவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். என்ன இப்படியெல்லாம் பண்ணி அவளை கொல்ல பாக்குறியா நீ?
மருமகளே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. அந்த ஸ்டவ்வால நான் உன்கிட்ட அகங்காரத்தோட நடந்துகிட்டேன். இன்னைக்கு உனக்கு நடந்த இந்த விஷயம் நாளைக்கு எனக்கு கூட நடக்கலாம்ல. யாரோட வாழ்க்கையிலயும் விளையாட எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. மகனே ஆதித்யா, என் ஸ்டவ்வை எடுத்து ஸ்டோர் ரூம்ல வச்சிடு. அப்புறம் மருமக கொண்டு வந்த ஸ்டவ்வை கிச்சன்ல எடுத்துட்டு போய் வச்சிடு. ஆதித்யா அந்த புது ஸ்டவ்வை கிச்சன்ல கொண்டு வந்து வச்சிடுறாரு. அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.